ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம்ம இது வரைக்கும் மாணிக்க வாசகரோட 50 பாடல் வரிகளும் அதனோட விளக்கத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ நீங்க யாராவது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பாக்குறீங்க அப்படின்னா Travel With Radii YouTube சேனலையும் Travel With Radii இன்ஸ்டாகிராம்லயும் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட பாடலோட வரிகளோட விளக்கத்தோட பதிவெல்லாம் இருக்கு. அது இல்லாம நிறைய கோவில் சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் இருக்கு. கண்டிப்பா நீங்க பார்த்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஓகே, அடுத்த 5 வரிகளை பார்க்கலாம். வல்வினையின் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எனும் அரும் கயிற்றால் கட்டி புறம்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. இந்த வரிகளோட விளக்கத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வரிகள்ல மாணிக்க வாசகர் நம்ம மனிதனோட கர்ம வினைகள், அப்புறம் வந்து விளைவுகள், அப்புறம் நம்மளோட ஆன்மாவோட நிலை பத்தி எல்லாம் வந்து ஒரு ஆழமான உவமையோட தத்துவத்தோடையும் விவரிச்சிருக்காரு. வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை. வல்வினையேன் அப்படின்னா பாப கர்ம வினைகள். ஒரு சில அடியார்கள் இந்த பாப கர்ம வினைகள்ல சிக்கிக்கிட்டு மாய இருள்ல மறைஞ்சு போயிடுறாங்க. அந்த மாதிரி மறைஞ்சு போகும்போது நம்மளோட அறியாமை வந்து அந்த இடத்துல வேலை செய்யாம போயிரும் இல்லையா? அதனாலதான் வந்து நம்ம இந்த பிறவி சுழற்சியில மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து பிறந்து மறுபடியும் நம்ம பாப கர்ம வினைகள் எல்லாம் நம்ம வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்றத சொல்றாங்க. அறம் பாவம் எனும் அரும் கயிற்றால் கட்டி, அதாவது பாவமும் புண்ணியமும் சேர்ந்ததுதான் இந்த ஆத்மா. அது ரெண்டுத்தையுமே என்னைக்கு நம்ம விடுறோமோ அப்பதான் நம்ம வந்து அந்த பரம்பொருளை போய் அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி. புறத்தால வந்து இந்த தோலால மூடி இருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா வந்து நிஜமாவே பாத்தீங்கன்னா இந்த உடல் வந்து ஒரு குழப்பம் நிறைந்த ஒரு உடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த உடல்ல வந்து நிறைய வந்து உடம்புக்கு வந்து நிறைய நோய்கள் வருது, உடம்புக்குள்ள நிறைய புழுக்கள் இருக்கு, இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ள நடக்குது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு குழப்பமான ஒரு உடல் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. மலம் சோறும் 9 வாயில் குடிலே. அதாவது நம்ம உடல் வந்து 9 வாயில்களை கொண்ட குடில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. 9 வாயில்னா 9 துவாரங்கள் இருக்கு நம்ம உடம்புல. அந்த அந்த உடம்புல இருந்து ஒரு கெட்ட வந்து மலம், சிறுநீர், வியர்வை இது எல்லாமே வந்து வெளியேறிட்டே இருக்கு. அது வந்து ஒரு அசுத்தமானது இல்லையா? நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாதது கழிவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் வந்து வெளியேறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய. அதாவது நம்மளோட 9 வாயில் குடில் இருக்கு இல்லையா? அதுல வந்து 5 புலன்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா கண், காது, மூக்கு, செவி, தோல். இது 5மே வந்து நமக்கு நல்லது செய்யற மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து அது நமக்கு நல்லது செய்யல. நம்மள வந்து ஒரு நம்மள வந்து என்ன சொல்ல, ஒரு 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 எந்த ஒரு பொருள் மேலயும் வந்து ஒரு அட்டாச்மெண்ட் வர்றதுக்கு ஒண்ணு பார்க்கணும், இல்ல கேட்கணும், இல்ல சுவைக்கணும், இல்ல அந்த ஸ்மெல்லு, நம்மள டச் பண்ற அந்த சென்ஸ், இது எல்லாமே வந்து நம்மள வந்து ஒரு எதையோ ஒரு பொருள் மேல வந்து நமக்கு ஒரு அட்டாச்மெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணிரும் இல்லையா? ஸோ அதைத்தான் வந்து மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வந்து நமக்கு நல்லது செய்யற மாதிரி தான் இருக்கும். ஆனா கண்டிப்பா அது நல்லது கிடையாது. அதுல நமக்கு ஒரு அட்டாச்மெண்ட்டை கிரியேட் பண்ணிடுச்சு அப்படின்னா நம்மளால வந்து அதுல இருந்து வெளியே வர முடியாது. நம்ம அதனால வந்து நிறைய வந்து பாவ கர்மங்கள்லாம் நம்ம செய்வோம். அதனால வந்து நமக்கு பிறவி சுழற்சி இருந்துகிட்டே இருக்கும். இதைத்தான் சொல்ல வராங்க.
இந்த 5 வரிகளோட ஷார்ட்டான ஒரு விளக்கத்தை பார்த்துடலாமா? வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாயை. அதாவது நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து பாவ கர்மங்களால சூழப்பட்டிருக்கோம். அதனாலதான் நமக்கு வந்து பிறவி சுழற்சி ஏற்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் 2 லைன்ல. அறம் பாவம் எனும் அரும் கயிற்றால் கட்டி, அதாவது நம்ம வந்து பாவம் புண்ணியம் சேர்ந்ததுதான் வந்து இந்த உடல், இந்த ஆத்மா. அது ரெண்டுத்தையும் நம்ம என்னைக்கு வந்து விடுறோமோ அன்னைக்குதான் வந்து நம்ம வந்து பரம்பொருளை போய் சேர முடியும். புறந்தோல் போர்த்து எங்கும் புழழுக்கு மூடி. இந்த உடல் வந்து தோலால போர்த்தப்பட்ட உடல் தான். ஆனா இந்த உடல் வந்து ஒரு குழப்பம் நிறைந்த உடல். இதுக்குள்ள வந்து புழுக்கள் இருக்கு, நிறைய நோய்கள் இருக்கு, நமக்கு ஒரு சுகமற்ற நிலை ஏற்படுது. இது எல்லாமே சேர்ந்ததுதான் இந்த உடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலம் சோறும் 9 வாயில் குடிலை. இந்த உடம்பு வந்து 9 துவாரங்களால 9 துவாரங்கள் இந்த உடம்புல இருக்கும். அதுல வந்து 5 புலன்களாலதான் வந்து நமக்கு வந்து இந்த எல்லாத்து மேலயும் வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அதனாலதான் நம்மள வந்து பிறவி சுழற்சியில இருந்து மீள முடியாம நம்ம வந்து இருக்கோம் அப்படின்றதையும் இதுல சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த 5 வரிகளுக்கான விளக்கம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். என்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மாணிக்க வாசகருக்கும் நன்றி. இப்படிப்பட்ட வரிகளை வந்து சொல்றதுக்கும் கேட்கறதுக்குமே வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதனால மாணிக்க வாசகருக்கும் நன்றி. சிவபெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா வந்து அது அவர் தானே எழுதியிருக்காரு. அவர் கைப்பட எழுதின வரிகளை நான் படிக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்றதுனால அவருக்குமே ஒரு நன்றி. நான் உங்க Travel With Radii. அடுத்த வீடியோல சந்திப்போம்.